வளர்தமிழ் 1 கேட்டல். மயில் அழகான பறவை. மயில் அழகான பறவை. எது அழகான பறவை? சட்டியில் பால் இருக்கிறது. சட்டியில் பால் இருக்கிறது. சட்டியில் என்ன இருக்கிறது? அம்மா கத்தரிக்காய் வெட்டுகின்றார். அம்மா கத்தரிக்காய் வெட்டுகின்றார். யார் கத்தரிக்காய் வெட்டுகின்றார்? நாங்கள் தமிழீழம் சென்றோம். நாங்கள் தமிழீழம் சென்றோம். நாங்கள் எங்கே சென்றோம்? கிழமையில் 7 நாட்கள் உள்ளன. கிழமையில் 7 நாட்கள் உள்ளன. கிழமையில் எத்தனை நாட்கள் உள்ளன?
வளர்தமிழ் 1 கேட்டல். தங்கை நிலாவை பார்த்தாள். தங்கை நிலாவை பார்த்தாள். தங்கை எதை பார்த்தாள்? பூம்பனி அழகாக இருக்கும். பூம்பனி அழகாக இருக்கும். எது அழகாக இருக்கும்?
காகம் கா கா என்று கரைந்தது. காகம் கா கா என்று கரைந்தது. காகம் எப்படி கரைந்தது? பறவை குஞ்சுக்கு இரை கொடுத்தது. பறவை குஞ்சுக்கு இரை கொடுத்தது. பறவை குஞ்சுக்கு என்ன கொடுத்தது? பால் சத்துள்ள உணவு. பால் சத்துள்ள உணவு. எது சத்துள்ள உணவு?